Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் பட்டாணி சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். லஞ்ச் பாக்ஸுக்குலாம் ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே ஒரு குயிக்காக ஒரு ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பல்லு பூண்டு கொஞ்சம் இஞ்சும் சேர்த்துருக்கேன். இது கூடவே மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பட்டை மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
குக்கரில் மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே கீ இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு கீ ஆட் பண்ணிக்கல, ஆயில் மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட விழுது ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே பச்சையாக தான் வச்சு அரைச்சிக்கிட்டோம். அதோட ராஸ்மல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் ரைஸ் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு பச்சை பட்டாணி நைட்டே நான் ஊற வச்சிட்டேன். ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியாக இருந்தால் நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச பச்சை பட்டாணியாக இருந்தால் இது மாதிரி ஒன் நைட் ஃபுல்லாக நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும்.
நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட மசாலாவோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவோடய சேர்ந்து பச்சை பட்டாணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலாவோட சேர்ந்து பச்சை பட்டாணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு ரெகுலராக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசியை ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இந்த ரெசிபியை நம்ம ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் ரொம்பவே குயிக்காக செஞ்சு தரக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புளிஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம தக்காளி தயிர் எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் செய்கிறதுனால அந்த புளிப்பு சுவைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் புளிஞ்சு விட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது அளவு சரியாக இருக்கும். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே எனக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ குக்கரை விசில் வச்சிடலாம். நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த அரிசி ரெண்டு விசில் நல்லா குக் ஆகிரும். நீங்கள் ரெகுலராக சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம்.
பாருங்க, ரெண்டு விசில் விட்டுட்டு ப்ரெஷர் ஆட்டோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட பட்டாணி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. பட்டாணி நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான lunch box recipe. So try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.